ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதிமூன்று நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பக்தி மற்றும் பாவனையின் பலன். விஸ்வ கல்யாணக்காரி சர்வ சக்திவான் வரதாதா அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தை, மேலும் பாவனையின் பலனை தரக்கூடிய பகவான் கூறுகின்றார். எப்படி பக்தர்களுடைய பாவனைக்கு பாபா பலன் தருகின்றாரோ அதே மாதிரி உயிர் தானம் தாங்க, என் மனதுக்கு அமைதி வழங்குங்க அப்படின்னு பாவனையோடு அலைஞ்சு திரியும் நம்மை நோக்கி வரும் ஆத்மாக்களுக்கு அதன் பாவனைக்கான பலனை தர உங்களால் முடிகின்றதா? அவங்க தன்னுடைய முயற்சியின் மூலமாக என்ன பலனை அடைகிறாங்களோ அது அவர்களின் முயற்சிக்கு அவர்கள் அடையும் பலன். ஆனால் நான் பலமற்று இருக்கிறேன், என்கிட்ட சக்தி இல்லை அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொன்னால் அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கும் உங்களால் சக்தி தர முடியுதா? பாபா மூலமாக பாபாவை பிறகு தெரிந்து கொள்வாங்க. அதற்கு முன் அவங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கணும். பாவனைக்கு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுடைய புத்தி யோகம் வழிகாட்டல் படி ஈடுபடும். இப்படிப்பட்ட பக்தர்கள் கடைசி நேரத்தில் நிறைய பேர் வருவாங்க. ஒன்று முயற்சி செஞ்சு பதவி அடையக்கூடியவங்க அவங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் முயற்சி செய்ய நேரம் இருக்காது, ஆத்மாவில் சக்தியும் இருக்காது. அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு பிறகு தன்னுடைய சகயோகம், தன்னுடைய மகாதான காரியத்தின் ஆதாரத்தில் அவங்களுடைய பாவனைக்கு பலன் தர நீங்கள் நிமித்தமாக வேண்டியதாக இருக்கும். பிறகு சக்திகள் மூலமாக எனக்கு இந்த வரதானம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. பார்வையின் மூலமாக திருப்தி அடைய செய்தல், அதாவது நசர்சே நிகால் அப்படின்னு இதற்குத்தான் சொல்லப்படுது. எப்படி சக்தி நிறைந்த மின்சாரம் சுவிட்ச் ஆன் செஞ்சதும் அங்கே இருக்கக்கூடிய புழு பூச்சிகளை ஒரு வினாடியில் எரிச்சிருது, அதே மாதிரி சம்பூர்ண சக்தி நிறைந்த ஆத்மாக்களாகிய நீங்கள் யாராவது வந்தால் ஒரு வினாடியில் எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த பட்டனை தட்டியதும், அதாவது இவர்களுக்கும் நன்மை ஏற்படட்டும் அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணம் வைத்து சுப பாவனை கொள்வது. இப்படி செய்வது தான் சுவிட்ச் ஆன் செய்வது. இப்படி எண்ணங்களை உருவாக்குறதுனால உடனே அவங்களுடைய பாவனை பூர்த்தியாகிடும்.
மன மகிழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா பின்னால் வரும் ஆத்மாக்கள் சிறிது அடைந்ததும் மிகவும் திருப்தி அடைவாங்க. எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு புரிஞ்சிப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய நடிப்பு சிறிதளவே அடையக்கூடியதாக இருக்குது. அதன்படி இதுவே அவங்களுக்கு எல்லாமே அடைந்த மாதிரியாகிடும். அனைத்து ஆத்மாக்களும் அவங்களுடைய பாவனையில இருந்து வஞ்சிக்கப்படக்கூடாது. இதுக்காக தன்னுடைய சக்தி வாய்ந்த நிலை, அதாவது இப்பொழுதிலிருந்தே சர்வ சக்திகளையும் தனக்குள்ள அந்த அளவு சேமிக்கணும். அப்போதான் சேமித்த சக்தி மூலமாக எந்த ஆத்மாவுக்கு என்ன சக்தி வேண்டுமோ, உதாரணமாக பொறுமை சக்தி வேண்டுவோருக்கு பொறுமை சக்தியையும், எதிர்நோக்கக்கூடிய சக்தி வேண்டுவோருக்கு எதிர்நோக்கக்கூடிய சக்தியையும் கொடுக்க முடியும். அதாவது யாருக்கு என்ன அவசியமோ அதனை கொடுக்க முடியும். எப்படி மருத்துவர்களிடம் நோயாளிகள் வந்தால் அவங்களுக்கு என்ன நோயோ அதற்கான மருந்து கொடுத்து குணப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி நீங்கள் சர்வ சக்திகளையும் சேமித்து வைப்பதற்கான முயற்சியை இப்பொழுதிலிருந்து செய்யணும். ஏன்னா உலக மகாராஜா ஆகக்கூடியவங்களுடைய முயற்சி தனக்காக மட்டும் இருக்காது. தனது வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகளை கடந்து செல்வது இது பொதுவான விஷயம். ஆனால் யார் உலக மகாராஜா ஆகக்கூடியவரோ அவர்களிடம் இப்பொழுதிலிருந்தே இருப்பு நிறைந்திருக்கணும். அப்போதான் உலகத்துக்காக உபயோகப்படுத்த முடியும். இதனை போன்று இங்கு யார் விசேஷமான நிமித்த ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட கூட சர்வ சக்திகள் அனுபவமாகணும். அப்போ நான் சம்பூர்ண நிலைக்கு அருகில், அதாவது பாபாவை வெளிப்படுத்தும் நெருக்கத்தில் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். பிறருக்காகவே ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சங்கல்பமும் இருக்கும். இப்போது தன்னுடைய முயற்சி தன்னுடைய உடலின் பொருட்டு நேரம் ஒதுக்க வேண்டியிருக்குது, சக்தியும் கொடுக்க வேண்டியிருக்கு, தன்னுடைய முயற்சிக்காக செல்வத்தையும் கொடுக்க வேண்டியிருக்கு. பிறகு இந்த நிலை முடிஞ்சிடும். ஒரு வினாடி ஒரு சங்கல்பம் கூட தனக்காக செலவு செய்யாமல் எல்லாமே உலக நன்மைக்காக என்று அவர்களோட முயற்சியில் மாற்றம் ஏற்பட்டுடும். இது சம்பூர்ண அல்லது சம்பன்ன நிலை அப்படின்னு அழைக்கப்படுது. சம்பன்ன நிலை இல்லை அப்படின்னா சம்பூர்ண நிலையும் கிடையாது. ஏன்னா சம்பன்ன நிலை தான் சம்பூர்ண நிலை. இப்படி தன்னோட முயற்சியை ஆழமாக்கிக்கிட்டே போகணும். விசேஷமான ஆத்மாக்களின் முயற்சி கூட தனிப்பட்டதாக இருக்கும். அந்த மாதிரி முயற்சியில் மாற்றத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கீங்களா? இப்பொழுது வள்ளலினுடைய குழந்தைகள் மாஸ்டர் வள்ளல் என்ற நிலைக்கு வரணும். கொடுப்பதில் தான் எடுப்பது அடங்கியிருக்கு. ஆகினால நேரத்தின் நெருக்கத்தின் கூடவே சம்பூர்ண நிலையும் அவசியம். ஆத்மாக்களாகிய உங்களுடைய சம்பன்ன நிலைதான் சம்பூர்ண நிலையை நெருக்கத்தில் கொண்டு வரும்.
முதல்ல தன்னுடைய முயற்சிக்காக நேரம் அதிகமாக செலவு செஞ்சோம். இப்போது மற்றவர்களுடைய முயற்சிக்காக அதிக நேரம் செலவாகுதா அப்படிங்கிறத சோதனை செய்யணும். தன்னுடைய தேக அபிமானம் இயற்கையாகவே நாடகத்தின்படி முடிஞ்சு போயிடும். சூழ்நிலையின்படி அப்படி ஆகிடுவீங்க. இதனால் தானாகவே ஆத்ம அபிமானியாக இருப்பீங்க. காரியத்தில் ஈடுபடுவதென்றாலே ஆத்ம அபிமானி ஆவது. ஆத்ம அபிமானி நிலை இல்லாமல் வெற்றி ஏற்படாது. ஆகையினால நிரந்தரமாக ஆத்ம அபிமானி ஆகும் நிலை தானாகவே ஏற்பட்டுடும். விஸ்வ கல்யாணக்காரி ஆகியிருக்கீங்களா அல்லது ஆத்ம கல்யாணக்காரி ஆகியிருக்கீங்களா? தன்னுடைய கணக்கை முடிப்பதில் பிஸியாக இருக்கீங்களா அல்லது உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களின் கர்ம பந்தனம் மற்றும் கணக்கு வழக்குகளை முடித்து வைப்பதில் பிஸியாக இருக்கீங்களா? எதில் பிஸியாக இருக்கீங்க? லட்சியம் வச்சிருக்கீங்க. சதா உலக நன்மைக்காக உடல், மனம், பொருள் எல்லாத்தையும் ஈடுபடுத்துங்க. நல்லது. ஓம் சாந்தி. இந்த முரளியின் சாரம், ஒரு வினாடி கூட, ஒரு எண்ணம் கூட தனக்காக வீணடிக்கக்கூடாது. அதாவது உலக நன்மைக்காகவே இருக்கணும். இப்படிப்பட்ட நிலைதான் சம்பூர்ண நிலை மற்றும் சம்பன்ன நிலை அப்படின்னு அழைக்கப்படுது. ஒருவேளை சம்பன்ன நிலை இல்லை அப்படின்னா சம்பூர்ணம் கூட இல்லை. ஏன்னா சம்பன்ன நிலைதான் சம்பூர்ண நிலை. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.